Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் விடுமுறை. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிட்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இருபத்தெட்டு மாவட்டத்தில் தற்போதைய நிலவரப்படி நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். நாளை பள்ளிகள் விடுமுறை முதல் மாவட்டமாக அறிவிப்பு. புயல் பாதிப்பு காரணமாக புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி விடுமுறை அறிவித்து புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்க வாய்ப்புள்ளது. விடுமுறை குறித்தான தகவல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம் நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழாவை முன்னிட்டு நாகை மாவட்டத்துக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி நாளை உள்ளூர் விடுமுறை. அப்போ டிசம்பர் ஒன்று நாளை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இருபத்தெட்டு மாவட்டம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, நீலகிரி, திருப்பத்தூர், விருதுநகர் ஆகிய இருபத்தெட்டு மாவட்டத்தில் இன்று நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்கும் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் தற்போது மூன்று மாவட்டத்துக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது அஃபிஷியல் நியூஸ் தான். டிட்வா புயல் கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி, காரைக்காலில் நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ அப்போ புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சன் நியூஸில் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு. ஸோ செக் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. எல்லா மீடியா சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. கனமழை எச்சரிக்கை காரணமாக தற்போது ஒவ்வொரு மாவட்டங்களாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. நாளை வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை இருக்கும். இந்த டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் புயல் வலு இருந்தாலும் அதோடைய தாக்கம் காற்று சுழற்சி வந்து அதிகமாக இருக்கும். இதனால் மழை வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தார்கள். இப்போ அதன் அடிப்படையில் நாளைய தினம் இருபத்தெட்டு மாவட்டத்தில் தற்போது மூன்று மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கு. டிசம்பர் ஒன்றாம் தேதி நாக நாகப்பட்டினம் மாவட்டம் நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே தான். இது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் ஆகேஎஸ் ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.